எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
ஆதியும் அந்தமும் இல்லாதரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மே மறந்து போதாரமணியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்றே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோரெம்பாவாய் ஈதே எம் தோழி பரிசேலோரெம்பாவாய்.
மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையை தரிசிக்கும்போது திருவெம்பாவை பாடினார். அதன் இருபது பாடல்களிலும் எம்பாவாய் எனும் தொடர்மொழி பாட்டின் இறுதியில் வருவதால் அதுவே இதற்கு பெயராய் அமைந்தது. ஒளி பொருந்திய நீண்ட கண்களை உடைய பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத காணுதற்கு அரிய பெருமையுடைய ஒளியானவனை பாடுவதைக் கேட்டும் உறங்குகின்றனையோ? உனது காது ஓசை புகாத வலிய காதோ? மகாதேவனுடைய நெடிய சிலம்பணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடிய வாழ்த்துப் பாடலின் ஒலி சென்று தெருவில் கேட்ட அளவிலேயே எங்கள் தோழி ஒருத்தி பொருமி அழுது உடம்பை மறந்து மலர் நிறைந்த படுக்கையின் மீதிருந்து புரண்டு விழுந்து இந்நிலத்திலேயே ஒன்றுக்கும் ஆகாதவள் போல் மூர்ச்சித்து கிடந்தாள். இது என்ன நிலை பார். அவள் செயல் அவ்வாறு இருக்க, எங்கள் தோழியாகிய விழித்து எழாதிருக்கும் உன் தன்மை இந்நிலையதோ? அது என்ன? எமது கண்பாவை போன்றவளே, சொல்லுவதை ஏற்பாயாக என்பதே இந்த பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.